பிரான்சில் Uber Eats பயனாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Uber Eatsஇன் தொலைபேசி செயலியூடாக நூதனமான முறையில் மோசடியில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெலிகிராம் செயலியில் உள்ள பாட் தானியங்கி வசதி மூலம் மொத்தமாக 1,37,000 போலி கணக்குகளை உருவாக்கி 2.4 மில்லியன் யூரோக்கள் வரை மோசடி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இரு நபர்கள் இணைந்து டெலிகிராம் செயலியில் ஃபாஸ்ட் ஈட்ஸ் எனும் ஒரு கணக்கை ஆரம்பித்துள்ளனர். அவர்களூடாக உணவினை பதிவு செய்யும் போது அதன் உண்மையான விலையிலிருந்து 50% விலைக்கழிவாக பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளனர். பணம் பெறப்பட்டவுடன் Uber Eats நிறுவனத்தில் ஒவ்வொரு முறையும் புதிய கணக்கு ஒன்றின் மூலம் உணவை முன்பதிவு செய்ய வேண்டும். அது விநியோகிக்கப்பட்டவுடன் அதனை ரத்து செய்து 100% தொகையை மீள பெற்றுள்ளனர். Uber Eats நிறுவனத்தில் ஒவ்வொரு புதிய கணக்கிற்கும் 100% பணத்தை மீள பெற முடியும் எனும் வசதியை பயன்படுத்தி ஏராளமான போலி கணக்குகள் கூடாக இந்த தொகையை அவர்கள் மோசடி செய்துள்ளனர். சன் நசீர் நகரைச் சேர்ந்த ஒருவரும் நந்தீர் நகரைச் சேர்ந்த ஒருவரும் இணைந்து இந்த மோசடியை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர்.